நாலாயிரம் ரூபாய் சட்டையை ஒருவரால் எப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியும்? எப்படி ஆயிரம் ரூபாய் நட்டத்திலே ஒருவர் கடை நடத்த முடியும்? அப்ப அவர் எதுக்காக அதை விற்கிறாரு அப்படின்னா, அந்த ஸ்டாக் வாங்கி ஆறு மாசம் ஆச்சு. ஆறு மாசத்துல அவர் கிரெடிட்ல அந்த பணத்துல வாங்கியிருப்பார். கிரெடிட்ல வாங்கின அந்த பொருளை ஆறு மாதமாக விற்காமல் வைத்திருந்தால் நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள அந்த சட்டைக்கு ஆகக்கூடிய வட்டியின் அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பெரியது. அதுக்கு பதிலா வட்டி அதிகரிச்சுட்டே போறதுக்கு பதிலா லாபத்துல நட்டம் வந்தாலும் பரவாயில்லன்னு தன்னுடைய லாபத்தை குறைத்து கொண்டு அந்த சட்டையை நாலாயிரத்துல இருந்து மூவாயிரமாக மாற்றி நம்மிடம் விற்கிறார். ஆனா ஏற்கனவே அலமாரி முழுக்க வச்சிருக்க சட்டையை எப்படிடா போடுறதுன்னு தெரியாம துண்டை கட்டிக்கிட்டு எந்த சட்டையை போடுறதுன்னு குழம்பி நின்னுகிட்டு இருக்க நாம தேவையே இல்லாம போய் ஒரு அஞ்சு சட்டை வாங்குறோம். யோசிச்சு பாருங்க, ஐமூணு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் வட்டி அதிகமாகும் என்பதற்காக கடைக்காரர் விற்கிறதை வாங்கியாந்து பத்திரமாக உங்கள் ரேக்ல வைக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம்னு நம்ம நினைச்சோம்னாலே ஆட்டங்காலி, அவ்வளவுதான். நம்மளாம் கவனிச்சோம்னா தெரியும் நம்ம எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான செலவுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சராசரியா இப்போ ஓரளவு படிக்கக்கூடியவங்களாம், ஓரளவு பொருளாதார வள வள வாய்ப்பு இருக்கக்கூடியவங்களாம் ஒரு ரெண்டு மூணு ஷூ வச்சிருக்கோம். சில பேர் நாலஞ்சு ஷூ வச்சிருக்கோம். இன்றைக்கு இளம் வயதிலே அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடியது பெரும்பாலும் ஆபரணங்கள், உடைகள், ஷூக்கள், கேட்ஜெட்டுகள். இது நாலுல தான் அதிகமான பணம் நம்ம போட்டுட்டே இருக்கோம் இல்லையா? முன்னாலாம் பணம் எதுக்கு சேர்க்கிறேன் அப்படின்னா தீபாவளிக்கு சேர்க்கிறேன், திருவிழாக்கு சேர்க்கிறேன்லாம் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் ஐஃபோன் வாங்குறதுக்கு சேர்க்கிறேன், ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்குறதுக்கு சேர்க்கிறேன், அல்லது ஒரு குறிப்பிட்ட கேட்ஜெட் வாங்குறதுக்கு சேர்க்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஷூ உங்ககிட்ட ஏற்கனவே தேவைக்கு ரெண்டு ஷூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு அணிந்து கொள்வதற்காக ஒரு ஷூ, நீங்கள் விளையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஷூ, ரெண்டு ஷூ இருக்குன்னா இதுக்கடுத்து ஆஃபர்ல ஒரு ஷூ அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வருதுன்னா நாலு ஷூ எக்ஸ்ட்ராவா வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது ரெண்டு ஷூ எக்ஸ்ட்ராவா நீங்க வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு அது நீங்க அதிகபட்சமா இருபது முறை தான் போட போறீங்கன்னா ஒரு முறை அந்த ஷூவை நீங்கள் அணிந்து கொள்வதற்கு ஐநூறு ரூபாய் செலவழிக்கிறீர்கள். நீங்கள் அதை பயன்படுத்தாத அத்தனை நாளும் அதற்கான பணம் செலவழிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு வருடத்துக்கு அப்புறம் அதை நீங்க இதை மாற்ற போறீங்க. இதானே யோசிச்சு பார்த்தா உங்கள்கிட்ட இருக்க எல்லா பொருளையும் பணமாக கணக்கு பண்ணி பார்த்தா வட்டியே இல்லாம யாரோ ஒருத்தர் கட்ட வேண்டிய வட்டிக்காக அதை நீங்க வாங்கியாந்து வீட்டில் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ரியாலிட்டி நமக்கு புரிஞ்சாலே இப்போ என்னை போன்ற ஒரு சாதாரண ஆட்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ அது புரியாமல் போகலாம். ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கக்கூடிய, ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த நுவான்சஸ் புரிஞ்சாதான் இந்த ஐடியாவை உங்களால் பிஸ்னஸ்ல அப்ளை பண்ண முடியும்.